Hi viewers, so இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பிக்கான ஒரு டீச்சர்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு தகவல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்க ஒரு வேகன்சி லிஸ்ட்டு. ஸோ இது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட வேக்கண்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷோடது, தென் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸோடது, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். ஓகேங்களா? இப்போ டோட்டலாக வந்து ஸோ இந்த 2024இல் பிடி வேக்கன்சியோட லிஸ்ட் வந்து இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சயின்ஸ் வேக்கன்சி. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் இந்த வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1362 ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக கவுண்ட் வேக்கன்சி, அதே மாதிரி கவுண்டட் ஆஃப் நீடட் வேக்கன்சி அப்படின்னா 1284. ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு வேக்கன்சி லிஸ்ட்டு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு ப்ராசஸ் எல்லாமே வந்து டெய்லியுமே வந்து அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட்குள்ளே வந்து நம்மளுக்கு நடைபெறுது. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்டும் நடைபெறுது. ஸோ இது வந்து கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்து எப்போ முடியுது அப்படின்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு தான், ஃபஸ்ட்டோ செகண்டோ வந்து இந்த ப்ராசஸ் வந்து முடியுது. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏன்னா வந்து ஆல்ரெடி சொன்ன ஒரு தகவல் தான், ஆகஸ்ட் மந்த்து தான் நம்மளுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி, அதாவது செகண்டரி டீச்சரும் சரி, யூஜிடிஆர் பிடிஎஸ்டும் சரி, அதே மாதிரி பிஜிடிஆர்பி வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கு அப்படின்றது ஆகஸ்ட்ல தான் தெரியும். ஸோ ரீசன் வந்து என்ன அப்படின்னா இந்த கலந்தாய்வு வந்து நடைபெறும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மே மந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ப்ராசஸ் வந்து அதிக பேரான அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிசீவ் ஆயிருக்கனால அதனால ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ ஆகஸ்ட்ல வந்து கம்ப்ளீட்டாக வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கு அப்படின்றத ஆல்ரெடி வந்து நம்ம சொல்ற தகவல் தான் இது. வந்து மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரும் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மந்த் தான் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதை பொறுத்து தான் அடுத்த வந்து நம்ம பிஜிடிஆர்பி பொறுத்து நம்மளுக்கு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்றது. ஸோ அதை பற்றியும் தகவலுமே நம்ம கொடுத்தோம். ஓகேங்களா? இப்போ யூஜி டிஆர்பி வந்து ஒவ்வொரு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஆகஸ்ட் மந்த்து தான் உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 ஆர் 2 சப்ஜெக்ட் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து மேபி வந்து உங்களுக்கு இந்த மந்த்துக்குள்ள உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகே, டெய்லி ஒரு சப்ஜெக்ட்னா 26க்குள்ள வந்து ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து அவங்க ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஆல்மோஸ்ட். Then again அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால, that means இந்த பொது மாறுதல் கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த யூஜிடிஆர்பியோட அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2க்கு மேலே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பற்றின டிஸ்கஷன் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த தகவல்.